Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட்டோட வந்திருக்கேன். ஸோ என்னன்னு பார்க்குறீங்களா? எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் தாங்க. நியூ ஸ்டாக் வந்திருக்கு. சுட சுட உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா star fruit, sweet star fruit ஓகேங்களா? ஸோ ஸ்டார் ஃப்ரூட்டில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கிற வெரைட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். நல்லா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கள் பார்க்கும் போதே ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பூக்களை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது செடிகள்லாம். ஸோ அதே மாதிரி இந்த ஃப்ரூட்டுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. நம்ம வீட்டு நெல்லி எப்படி வளர்க்குறோமோ சேம் அதே மாதிரி வளரக்கூடிய ஒரு நெல்லி வகை தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் மாதிரி, அதை கட் பண்ணும்போது ஸ்டார் மாதிரி இருக்கும் பார்க்க. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ஸ்வீட்டாகவும் இருக்கும் ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்த ப்ரைஸில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸில் இருந்து 100 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம் கேட்லாக்லேயே. ஸோ நீங்கள் கேட்லாகில் பார்த்து செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா 3 to 4 ஃபீட்குள்ளே இருக்குது ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா MSS parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பார்சல் சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த பார்சலில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது ரெட் டைமண்ட் கோவா. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே காய்களோட, அதாவது பூக்களோட, காய்களோட கிராஃப்டடு பிளான்ட் ஓகேங்களா? ஸோ இப்போவே நீங்கள் வச்சிங்கன்னா இந்த பிஞ்சுகளை விட்டிங்கன்னா காய்கள் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காய்கள்லாம் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா செடி பெருசாகாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 மந்த் 1 இயர், ஒரு 6 மந்த் ஆவது நீங்கள் செடியை வந்து க்ரோத் பண்ணி கொஞ்சம் நல்ல பெரிய செடியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த பூக்கள்லாம் விட்டிங்கன்னா செடி பெருசாகிடுச்சு அப்படின்னா நிறைய பூக்கள் நிறைய காய்கள் கொடுக்கும் ஓகேவா? ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது எப்படி ஹீல்டு கொடுக்கும், என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு மட்டும் ஷார்ட்டாக சொல்கிறேன் ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா ரெட்டு டைமண்ட் கோவான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 2.5 ஃபீட்லேருந்து 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. எல்லா செடியிலையுமே வந்து உங்களுக்கு பிஞ்சுகள் இருக்குது, பிஞ்சுகள் பூக்கள் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. உங்களுக்காக தேடி தேடி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் கொண்டு வராத வெரைட்டி எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா All season Vietnam jackfruit. இது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 3 டைம்ஸ் உங்களுக்கு ஹீல்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. எல்லா சீசன்லேயும் வந்து பலாப்பழம் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த செடி வச்சுருந்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மதர் பிளான்ட்டு 15 kg பேக்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 4 ஃபீட்க்கு மேலே இருக்குது. இந்த பிளான்ட்ஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவே இந்த செடி விட்டிங்கனாவே 1 or 2 மந்த்லேயே உங்களுக்கு வந்து பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு. அதே ஆல் சீசன் வியட்நாம் ஜாக் ஃப்ரூட்லேயே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 6 feet ஹைட்டில் இருக்குது. நிறைய பிஞ்சுகள், நிறைய காய்கள் இருக்குது இந்த செடியில். ஒவ்வொரு செடியிலையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் பிஞ்சுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. எல்லா செடியிலையும் மேக்ஸிமம் இந்த மாதிரி பிஞ்சுகள் பூக்கள் இருக்கிற மாதிரியும் காய்கள் இருக்கிற மாதிரியும் தான் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு செடியிலையும் சூப்பராக இருக்குது. எந்த செடியிலையுமே காய் இல்லாமல் இல்லை, எல்லா செடியிலையுமே காய் இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 15 பிளான்ட்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மதர் பிளான்ட், அதாவது இப்போவே எனக்கு காய்கள் காய்க்கிற மாதிரியான ஒரு வெரைட்டி வேணும், இப்போவே காயோடய எனக்கு செடி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு செடியிலையும் கிட்டத்தட்ட 5 to 10 மொட்டுக்கள் காய்கள் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சௌந்தர்யா செண்பகம் ஆரஞ்சு கலர். நல்ல பெரிய பிளான்ட், நல்ல கொஞ்சம் பெருசாக மெச்சூர்டான பிளான்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 5 to 6 feet ஹைட்டில் இருக்குது சௌந்தர்யா செண்பகம் ஆரஞ்சு கலர். ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தான் இருக்குது பிளான்ட்ஸு. நீங்கள் பிளான்டிங் பண்ணீங்க அப்படின்னா 1 or 2 மந்த்தில் உங்களுக்கு ஃப்ளவர் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறது. சௌந்தர்யா செண்பகம் ஆரஞ்சு கலர். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் குட்டி குட்டியாக வைக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை தோலோடு சேர்த்தியே நம்ம சாப்பிட்லாம், ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இந்த வெரைட்டியும் எல்லாமே பார்த்திங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் வேறு இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல். ஸோ இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ரூட் வைக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்ஸும் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு, புஷ் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா ஜூஸ் போடுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தோன்னா லெமனோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எனி டைம் ஒரு காய்கள் இருக்கணும், புளிப்பு சுவையோட ஒரு காய் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொத்து கொத்தா காய்களை பார்க்கலாம் இந்த செடியில்.
லெமன் மாதிரி தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். பார்க்குறதுக்கு ஆரஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிராக்கல் ஃப்ரூட்டை டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டிங்கன்னா 4-5 ஃப்ரூட் கூட சாப்பிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹனி மாதிரி இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. மிராக்கல் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா, இல்லைன்னா லெமன் மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட்டு இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்கு. பெரிய மதர் பிளான்ட்டும் இருக்குது, மீடியம் சைஸ் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மதர் பிளான்ட் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்மால் பிளான்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஃபர்ஸ்ட் லவ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி பூ மாதிரி நல்லா புஷ்ஷியாக ப்ரஷ் மாதிரி இருக்கும். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா pink colour. First love pink colour, ஒரு பேபி பிங்க் கலர் மாதிரி உங்களுக்கு அராபிக் பன்னீர் ரோஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி ஒரு பிங்க் கலர் ஷேடில் இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது ப்ளூபெர்ரி. ஸோ இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கோவாவில் red colour and strawberry guava yellow colour ரெண்டு கலருமே ஸ்டாக் வந்திருக்கு. ஸ்ட்ராபெரி கோவா எல்லோ தான் கொண்டு வந்திருந்தோம் அதுக்கு முன்னாடி. அப்போ எல்லாருமே கேட்டது என்னென்னா எனக்கு ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கோவா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட red colour strawberry guava and yellow colour strawberry guava ரெண்டுமே ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக ஸ்டாக் வந்திருக்கு. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைசஸ் வெரைட்டிஸும் வந்து வந்திருக்கு. ஆல் ஸ்பைசஸ், கிராம்பு, கருவேப்பட்டை இந்த 3 வெரைட்டியும் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஆலிவ் ஃப்ரூட். ஆலிவ் ஃப்ரூட் பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வெரைட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு கண்டிப்பாக யாராலையுமே தர முடியாது. அந்த அளவுக்கு கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஹபியூ ஃப்ரூட் இருக்குது, ரம்பூட்டான் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஃப்ளவர் வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். கோல்டன் கேஷ் கட், அதுக்கப்புறம் பொக்கே ஃப்ளவர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஜாஸ்மின், அப்புறம் ஸ்ரீலங்கன் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் புதுசாக கொண்டு வந்திருக்கேன். ஒன்றொன்னா அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டு. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் இண்டிவிஜுவலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை மெசேஜ் பண்ணிங்கன்னா கேட்லாக் லிங்க் வரும் welcome மெசேஜில். ஸோ கேட்லாக் டச் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுமோ ஆட் டு கார்ட் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மெசேஜ் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். கால் பண்ணிங்கனாலும் அட்டன் பண்ண மாட்டோம். கால் பண்ணிங்கன்னா மெசேஜஸ் மேலே மேலே போயிடும். வாட்ஸ்அப் மெசேஜ், அதாவது வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.